கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்வோம் ஏசாயா அதிகாரம் 56 வசனம் 7. நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வீடு, அதாவது கர்த்தருடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் எப்படி சொல்லப்படும்னா ஜெப வீடு எனப்படும் என்று வசனம் சொல்லுகிறது. இப்ப நம்முடைய வாழ்க்கையில ஜெப வீடு அப்படிங்கிறது எது, தேவனுடைய வீடு எது அப்படின்னா நாம் தான் தேவனுடைய வீடு. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? நாமே கர்த்தருடைய ஆலயமா இருக்கிறோம். கர்த்தருடைய ஆவி நம்மள வாசமா இருக்கிறபடினாலே நாம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. மனுஷர்களிடத்திலே அவர் வாசமா இருப்பார், மனுஷர்களிடத்திலே அவர் வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமா இருப்பார் என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடமாகிய நாம் தான் தேவனுடைய வீடா இருக்கிறோம். அப்ப நாம் தேவனுடைய வீடானால், நாம் தேவன் தங்கும் இடமானால் நாம் எப்படி அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னா நம்முடைய வீடு ஜெப வீடு என்று அழைக்கப்பட வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தம்? நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போ நம்முடைய சரீரம், நம்முடைய ஆலயம், அதாவது நம்முடைய கூடாரம், அதாவது நம்முடைய சரீரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா தேவனிடத்துல எப்பொழுதும் ஜெபங்களை ஏறெடுக்கிறதான ஒரு ஆலயமாக காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்ப ஜெப வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்ப ஜெபம் அப்படின்னா என்ன? தேவனோடு நாம் உறவாடுகிறதும் தேவன் நம்மோடு உறவாடுகிறதும், அதாவது நாம் தேவனிடத்துல பேசுறதும் தேவன் நம்மிடத்துல பேசுகிறதும் தான் ஜெபம் என்று ஒரு தேவ மனிதர் சொல்லியிருக்கிறார். அப்ப நாம் மட்டுமே நம்முடைய காரியங்களை தேவனிடத்துல சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேரு ஜெபம் இல்லை. கர்த்தரும் நம்மிடத்துல பேசக்கூடியதான நிலவரத்துல நம்ம காணப்படணும். நாம் தேவனோடு பேசுகிறது மட்டும் இல்ல, தேவன் நம்மோடு பேசுகிறதை நாம் உணரக்கூடிய நிலவரத்துல காணப்படணும். அப்ப ரெண்டு பேரும் பேசுறதுக்கு பேரு தான் ஜெபம். அப்ப நம்ம மட்டுமே பேசிட்டு இருக்கோம், அது ஒன் வே கம்யூனிகேஷனாவே இருக்குது அப்படின்னா அதுக்கு பேரு ஜெபம் இல்லை. அப்ப கர்த்தரோட சமூகத்துல நம்ம உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுதோ இல்ல எல்லா நேரத்திலும் நாம் தேவனிடத்துல நம்ம அந்த கனெக்ஷன்ல இருக்கும் பொழுது நாம் தேவனிடத்துல பேசுறது மட்டும் இல்ல, தேவன் நம்மோடு பேசுகிறதுக்கு நாம் இடம் கொடுக்கணும். அப்போ நாம் தேவனோடு பேசுகிறது, தேவன் நம்மோடு பேசுகிறது, நம்ம கேட்கிறது, இப்படி நம்ம இருக்கும் பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் அவருடைய ஜெப வீடா இருக்கிற பட்சத்துல பலிகள், நாம் செலுத்துகிற பலிகள், சர்வாங்க தகன பலிகள் எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்வாரா, அதில் அவர் பிரியமா இருப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. எல்லா பலிகளையும் அவர் ஏற்றுக்கொள்வார், சர்வாங்க தகன பலிகள் எல்லாவற்றையும் அவர் அங்கீகரிப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ நாம் நம்மை பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது, நாம் அவருடைய ஜெப வீடா இருக்கும் பொழுது, நாம் பண்ணுகிற எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா அங்கீகரிப்பார். அது எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாருன்னா அவர் கேட்பார், கேட்டு அதன்படியே செய்வார்.
அப்படியாக நம்முடைய சரீரம் தேவனுக்கேற்ற ஒரு ஜெப வீடாக காணப்பட கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கும் பொழுது நாம் பேசுகிறது மட்டும் இல்ல, தேவன் பேசுகிறதையும் நாம் கேட்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை உணர்வுள்ளவர்களாக அப்படிப்பட்ட ஒரு நிலவரத்துக்கு கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய ஜெப வீடாய் இருக்கும் பொழுது கர்த்தாவே, நாங்கள் உம்மோடு பேசுகிறதும் நீர் நாங்கள் எங்களோடு பேசுகிறது நாங்கள் கேட்கவும் தக்கதாக அப்படிப்பட்டதான ஒரு ஜெப வாழ்க்கையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் காணிக்கைகளையும் எங்கள் பலிகளையும் எங்கள் சர்வாங்க தகன பலிகளையும் நீர் அங்கீகரிக்கும்படியாக நாங்கள் எங்களை ஜெப வீடாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.